லேலேலோ போடு நன்னானே நானே போடுதில்லே லேலேலோ.
ஒரு அலையல பிள்ளையாரே தன்னானே நானே அடி அரசரடி கணபதிய தில்லாலே லேலோ ஒரு தன்னானே நானே ஒரு தில்லாலே லேலோ அடி தன்னானே நானே ஒரு தில்லாலே லேலோ. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, திருச்செந்தூர் வேலனுக்கு.
அரோகரா அரோகரா அரோகரா.
ஓடி வா முருகா நீ ஓடி வா கந்தா அடி உன் பாதோ நான் பணிந்து ஓடி வா முருகா அடி ஓடி வா முருகா விளையாடி வா கந்தா அடி உன்னையுமே நான் அழைச்ச ஆடி வா முருகா.
ஓடி வா முருகா விளையாடி வா முருகா, உன் பாதோ நான் பணிந்தேன் ஓடி வா முருகா.
ஆடே அரோகரா.
ஓடி வா குமரா நீ ஆடி வா வேலா, உன் பாதோ நான் பணிந்தேன் ஓடி வா முருகா.
அடி திருச்செந்தூர் வேலனாக ஓடி வா முருகா, நீ திருச்செந்தூர் வேலனாக ஓடி வா முருகா. எங்க தீராவன அப்பனே தீராவன தீர்ப்பவனே ஆடி வா முருகா. ஆடே
ஓடி வா முருகா ஆடி வா முருகா, உன் பாதோ நான் பணிந்தேன் ஓடி வா குமரா.
அரா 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 ஓடு.
ஓடி வா கந்தா நீ ஓடி வா கடம்பா, உமையவள் நன்மகனே ஓடி வா குமரா.
அடி கார்த்திகையில் பிறந்தவனே முருகா, நீ கார்த்திகையில் பிறந்தவனே ஓடி வா முருகா.
அரோகரா அரோகரா.
எங்க கண் கண்ட அப்பனே கண் கண்ட தெய்வமே நீ ஆடி வா முருகா. அரா
ஓடி வா முருகா விளையாடி வா குமரா, உமையவள் நன்மகனே ஓடி வா முருகா.
ஆடே ஓடு.
ஓடி வா கந்தானி ஓடி வா கடம்பா, உமையவள் நன்மகனே ஓடி வா குமரா.
அடி தாமரையில உதித்தவனே ஓடி வா முருகா, அடி தாமரையில உதித்தவனே ஓடி வா முருகா.
அரோகரா.
இந்த தாரணியில் அப்பனே தாரணியில் கொண்டாட்டமா ஆடி வா முருகா. அரா
ஓடி வா முருகா விளையாடி வா குமரா, உன் பாதோ நான் பணிந்தேன் ஓடி வா முருகா. ஓடி வா கந்தா நீ ஓடி வா கடம்பா, உமையவள் நன்மகனே ஓடி வா குமரா.
கொட்டோடும் குலவையோடும் ஓடி வா முருகா, கொட்டோடும் குலவையோடும் ஓடி வா முருகா.
அரோகரா.
நீ திருச்செந்தூர் அப்பனே திருச்செந்தூர் வேலனாக ஆடி வா முருகா. போடு
ஓடி வா முருகா விளையாடி வா குமரா, உமையவள் தன் மகனே ஓடி வா குமரா, ஓடி வா முருகா விளையாடி வா முருகா, உன்னையுமே நான் அழைச்சேன் ஓடி வா குமரா.
அடே இந்த கொலசை நகர் ஊருக்குள்ள ஓடி வா முருகா, அடி கொலசை நகர் ஊருக்குள்ள ஓடி வா முருகா, எங்க தீராவன அப்பனே தீராவன தீத்திடவே ஆடி வா முருகா.
ஓடி வா குமரா விளையாடி வா முருகா, உன்னையுமே நான் அழைச்சேன் ஓடி வா முருகா, ஓடி வா முருகா விளையாடி வா குமரா, உமையவள் தன் மகனே ஓடி வா முருகா.
அடே ஓடே இந்த மொளப்பாரி வாசலுக்கு ஓடி வா முருகா, முளப்பாரி வாசலுக்கு ஓடி வா முருகா, முறையோடு அப்பனே முறையோடு நான் அழைச்ச ஆடி வா முருகா.
அரோகரா அரோகரா. ஓடி வா முருகா விளையாடி வா குமரா, உமையவள் தன் மகனே ஓடி வா முருகா, ஆடி வா குமரா விளையாடி வா கந்தா, உன்னையுமே நான் அழைச்சேன் ஓடி வா முருகா.
அடே அடி அரோகரா கோஷத்தோடு ஓடி வா முருகா, அரோகரா கோஷத்தோடு ஓடி வா முருகா, அடி ஆண்டி ஒன்ன இன்னைக்கு ஆண்டி ஒன்ன நான் அழைச்ச ஆடி வா முருகா.
அரோகரா. ஓடி வா முருகா விளையாடி வா கந்தா, உன்னையுமே நான் அழைச்சேன் ஓடி வா முருகா, ஓடி வா கந்தா விளையாடி வா குமரா, உமையவள் தன் மகனே ஓடி வா முருகா.
அடே ஓடே அடி ஓடி வா முருகா, நீ ஓடி வா கந்தா, அடி உமையவள் தந்தா ஓடி வா முருகா, அடி ஆடி வா கந்தா விளையாடி வா குமரா, அடி ஒன்னாரோ நான் பணிந்த ஓடி வா முருகா, அடி ஒன்னாரோ நான் பணிந்த ஓடி வா முருகா.
அரோகரா அரோகரா. ஆமே.
ஓம் சக்தி ஓம் சக்தி.
பராசக்தி பராசக்தி.
போடு தன்னநாதினம் தன்னானே தன்னநாதினம் தன்னானே.
தன்னானே தன்னானே நானே தானே தன்னானே
ஓ வாருங்கம்மா பெண்ண கூடுங்கம்மா எம்மா வர்ணிச்சு கும்மி அடிங்களம்மா.
தன்னானே தன்னானே நானே தானே தன்னானே
இங்க வடக்க பார்த்திருக்கும் முத்தாரம்மைய வணங்கி கும்மி அடிங்களம்மா.
தன்னானே தன்னானே தானே தானே தன்னானே
அடிதாங்க உனக்கு வேதண்ணி சீரற வேதப்ப கூட ரெண்டு வெத்தலிக்கேயான்.
தன்னானே தன்னானே நானே தானே தன்னானே
தனி மூளை இருக்கிற பிள்ளை யார வணங்கி கும்மி அடிங்களம்மா.
தன்னானே தன்னானே தானே தானே தன்னானே
வட்ட வட்ட சிறு ஒட்டலில ரெண்டு வாலிப பெண்களும் தட்டோட
தன்னானே தன்னானே தானே தானே தன்னானே
இந்த தட்டு மறிக்கிற முத்தாரம்மைக்கு தங்க சரப்பதி கொத்தோட.
தன்னானே தன்னானே தானே தானநாதிதம் தன்னானே.
வெள்ளி மலையில வேட்டையாடி நல்ல வெங்கல பானையில் பொங்கலிட்டு
தன்னநாதிதம் தன்னானே தானே தானநாதிதம் தன்னானே.
இந்த வியாத்து நிக்கிற முத்தாரம்மைக்கு வெள்ளி கொஞ்சம் போட்டு வீசுங்கம்மா.
தன்னநாதிதம் தன்னானே தானே தானநாதிதம் தன்னானே.
அடி ரங்க மாலையில வேட்டையாடி தாயதாவள பானையில் பொங்கலிட்டு
தன்னநாதிதம் தன்னானே தானே தானநாதிதம் தன்னானே.
இந்த தவிச்சு நிக்கிற முத்தாரம்மைக்கு தங்க கொஞ்சம் போட்டு வீசுங்கம்மா.
தன்னநாதிதம் தன்னானே தானே தானநாதிதம் தன்னானே.
கும்மி அடி பெண்ண கும்மி அடி ஒரு கோலவ போட்டு கும்மி அடி.
கும்மி அடி பெண்ணே கும்மி அடி கொண்டை குலுங்கிட கும்மி அடி.
கூட்டத்தில் வருகிற முத்தாரம்மைக்கு குனிஞ்சு வளைச்சு கும்மி ஆடு.
தன்னநாதிதம் தன்னானே தானே தானநாதிதம் தன்னானே.
அடி எங்க கண்டா நீயோ எங்க கண்டா நம்ம முத்தாரம்மனை எங்க கண்டா?
எங்கே கண்டாய் நீ எங்கே கண்டாய் இந்த முத்தாரம்மனை எங்கே கண்டாய்?
குலசை நகரம் தெற்கு தேருவில விளையாடி வரத நானும் கண்டேன்.
குலசை நகர் தெற்கு தெருவில விளையாடி வரத நானும் கண்டேன்.
அடி கோட்டைக்குள்ள ரெண்டு வேப்ப மரம் அது பூத்தாரும் பூக்குமா ஆயிரம் பூ.
தன்னநாதிதம் தன்னானே தானே தானநாதிதம் தன்னானே.
இங்க கொண்ட வெறுத்தவா முத்தாரம்மைக்கு கோதி முடிக்குமா ரெண்டு கிளி.
ஒரு தன்னநாதிதம் தன்னானே தானே தானநாதிதம் தன்னானே.
அடி வாராளாம் தாயி வாராளா எமா வாட்ட கருந்துமே வாராளா.
வாராளா தேவி வாராளா இங்கே வடக்கிருந்துமே வாராளா.
அவ இந்த நிலவுக்கு சந்தன ஒட்டுக்கு இப்ப வருவாளா முத்தாரம்மா.
தன்னநாதிதம் தன்னானே தானே தானநாதிதம் தன்னானே.
தலபத்தி மாடி மேல நல்ல வேப்பல கும்பந்தளம் மேல
வெட்டி மாடி மேல நல்ல வேப்பில கும்பந்தள மேல.
நிக்கலாம் காளியம்மாவுக்கு வெள்ளி கொஞ்சம் போட்டு வீசுங்கம்மா.
தன்னநாதிதம் தன்னானே தானே தானநாதிதம் தன்னானே.
மஞ்சன பெட்டி மாடி மேல நல்ல மாவள கும்பந்தாளம் மேல.
தன்னநாதிதம் தன்னானே தானே தானநாதிதம் தன்னானே.
இங்க மருதாடி வருகிற காளியம்மாவுக்கு மஞ்ச கொஞ்சம் போட்டு வீசுங்க ஆடு.
தன்னநாதிதம் தன்னானே தானே தானநாதிதம் தன்னானே.
அந்த வனத்துல நாலு கிளி அது நாலாறு மாதமா மேந்த கிளி.
அந்த வனத்திலே நாலு கிளி அது நாலாறு மாதமா மெஞ்ச கிளி.
கொண்ட வருத்தவா முத்தாரம்மைக்கு முடிக்கவே ரெண்டு கிளி ஓடியா.
அது தன்னநாதிதம் தன்னானே தானே தானநாதிதம் தன்னானே.
கும்பம் பிறந்தலாம் கும்பகோணம் கும்பம் கூத்தாட வந்ததான் குலசை நகர்.
கும்பம் பிறந்தது கும்பகோணம் அம்மா உயர வந்தது இந்த ஊரு.
கூத்தாடி வருகிற முத்தாரம்மைக்கு கொலவ ஓட்டு கும்மி அடியா.
தன்னநாதிதம் தன்னானே தானே தானநாதிதம் தன்னானே.
கும்மி அடி பெண்ண கும்மி அடி ஒந்த கொண்டை குழுங்கவே கும்மி அடி.
தன்னநாதிதம் தன்னானே தானே தானநாதிதம் தன்னானே.
கூட்டத்தில் வருகிற முத்தாரம்மைக்கு குனிஞ்சு வளைஞ்சு கும்மி ஆடு.
தன்னநாதிதம் தன்னானே தானே தானநாதிதம் தன்னானே.
வெங்கல பம்பம் முழங்கி வர இந்த வில்லு பாட்டு கரம் பாடி வர.
எங்கள பம்பை முழங்கி வர ரெண்டு வெள்ளு பாட்டுக்காரன் பாடி வர.
வெங்கல பம்பம் முழங்கி வர ரெண்டு வில்லு பாட்டு கரம் பாடி வர.
எங்கள பம்பை முழங்கி வர ரெண்டு வெள்ளு பாட்டுக்காரன் பாடி வர.
ஆத்து நிக்கல முத்தாரம்மைக்கு வெள்ளி கொஞ்சம் போட்டு வீசுங்கம்மா.
தன்னநாதிதம் தன்னானே தானே தானநாதிதம் தன்னானே.
அடி மங்கள பம்பம் முழங்கி வர இந்த சோடல சுரேசும் கும்மி பாடையா.
மங்கள பம்பை முழங்கி வர இந்த சூரதை சுரேசம் கும்மி வர.
மயங்கி நிக்கிற முத்தாரம்மைக்கு கொலவ போட்டு கும்மி அடி.
தன்னானே தானே தானநாதிதம் தன்னானே.
கூட கையிலெடுத்து தாய முத்தாரம்ம வாராளா.
முத்தாரம்மனு வாராளா.
ஆடி வருகிற முத்தாரம்மைக்கு கொலவ போட்டு கும்மி அடி.
தன்னநாதிதம் தன்னானே தானே தானநாதிதம் தன்னானே.
வெத்தல வெட்டி மாடி மேல அவ வேப்பல கும்பந்தளம் மேல.
தன்னநாதிதம் தன்னானே தானே தானநாதிதம் தன்னானே.
ஆத்து நிக்கிற முத்தாரம்மைக்கு வெள்ளி கொஞ்சம் போட்டு வீசுங்கம்மா.
தன்னநாதிதம் தன்னானே தானே தானநாதிதம் தன்னானே.
மஞ்சள பெட்டி மாடி மேல நல்ல மாவள கும்பந்தளம் மேல.
தன்னநாதிதம் தன்னானே தானே தானநாதிதம் தன்னானே.
மரலாடி வருகிற முத்தாரம்மைக்கு கோலவ போட்டு கும்மி அடி.
ஆலேல கும்மி ஆலேல கும்மி ஆலேல கும்மி ஆலேலோ.
சின்ன கணத்துல கள்ள கட்டி நல்ல சிங்கார பந்தல தூக்கி கட்டி.
சின்ன கேணத்தில கல்லறக்கி நல்ல சிங்கார பந்தல வஸ்து கட்டி.
சிரிச்சு நிக்கிற முத்தாரம்மைக்கு செல்ல கொலவைய போடுங்கம்மா.
தன்னநாதிதம் தன்னானே தானே தானநாதிதம் தன்னானே.
கும்மி அடி பெண்ண கும்மி அடி ஒரு கொலவ போட்டு கும்மி ஆடு.
கும்மி அடி பெண்ணே கும்மி அடி உந்தன் கொண்டை ஒழுங்கிற கும்மி அடி.
கூட்டத்தில் வருகிற முத்தாரம்மைக்கு வளைஞ்சு வளைஞ்சு கும்மி அடி.
தன்னநாதிதம் தன்னானே தானே தானநாதிதம் தன்னானே.
ஆலேலங்குமி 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 ஆலேலோ.
ஆலேல கும்மி ஆலேல கும்மி ஆலேல கும்மி ஆலேலோ.
ஏலேலங்குமி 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 ஏலேலோ.
ஏலேல கும்மி ஏலேல கும்மி ஏலேல கும்மி ஏலேலோ.
அலைக்கட்டுமா சாமி அலைக்கட்டுமா, அக்காரங்க எட்டு பேர அலைக்கட்டுமா.
அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, தாயே அக்கா தங்க எட்டு அழைக்கட்டுமா?
தாயே அழைக்கட்டுமா? தாயான முத்தாரமலா அழைக்கட்டுமா?
அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா?
ஓடே
அக்கா தங்க எட்டு பேர அழைக்கட்டுமா?
ஓடே தாயா அழைக்கட்டுமா? அக்காலங்க எட்டு வேற அழைக்கட்டுமா? குலசை நகர ஆண்டவர அழைக்கட்டுமா? குலசை நகர ஆண்டவர அழைக்கட்டுமா? தாய குறிகாரி ஆத்தா குறிகாரி முத்தாரமலா அழைக்கட்டுமா?
அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா?
ஓடியா ஓடு
தாயான முத்தாரம்மன அழைக்கட்டுமா?
அடே
மாறி மாறி பிறந்தவள அழைக்கட்டுமா? மாறி மாறி பிறந்தவள அழைக்கட்டுமா? என் தாயான இன்னைக்கு தாயான மாரியத்தான் அழைக்கட்டுமா?
போடுங்கம்மா ஒரு புடவை அழைக்கட்டுமா? போடுங்கம்மா ஒரு புடவை அழைக்கட்டுமா? ஏ குலசை வாழும் முத்தாரமலா அழைக்கட்டுமா? தாய குலசை வாழும் முத்தாரம அழைக்கட்டுமா? அர்ரா
ஞானமூர்த்தி ஈசனோடு அழைக்கட்டுமா?
அடே
ஞானமூர்த்தி ஈசனோடு அழைக்கட்டுமா? என் தாயான இன்னைக்கு தாயான முத்தாரம்மன அழைக்கட்டுமா?
கொட்டோடும் புடவையோடும் அழைக்கட்டுமா? அய கொட்டோடும் புடவையோடும் அழைக்கட்டுமா? இந்த குலசை நகர் ஆத்தா குலசை நகர் ஊருக்குள்ள அழைக்கட்டுமா?
அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா?
ஓடியா
தாயான முத்தாரம்மன அழைக்கட்டுமா? முத்து வரம் பெற்றவள அழைக்கட்டுமா?
ஆயே
முத்து வரம் பெற்றவள அழைக்கட்டுமா? அந்த முனிநாக்கு இன்னைக்கு முனிநாக்கு புலவக்காரிய அழைக்கட்டுமா?
நாகராஜன் பெத்த மகளா அழைக்கட்டுமா? ஏ நாகராஜன் பெத்த மகளா அழைக்கட்டுமா? ஏ நாகக்கண்ணி செல்ல மகளா அழைக்கட்டுமா? ஏ தாயான முத்தாரமலா அழைக்கட்டுமா?
கடப்பாரி தேவியத்தான் அழைக்கட்டுமா?
ஓடியா
கடப்பாரி தேவியத்தான் அழைக்கட்டுமா? என் தாயான இன்னைக்கு தாயான முத்தாரம்மன அழைக்கட்டுமா?
அது கருங்காலி செங்காலியா அழைக்கட்டுமா? ஏ கருங்காலி செங்காலியா அழைக்கட்டுமா? ஏ குலசை நகர் முத்தாரமலா அழைக்கட்டுமா?
அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா?
அடே
தாயான முத்தாரம்மன அழைக்கட்டுமா?
ஓடியா
அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா? என் தாயான முத்தாரம்மன அழைக்கட்டுமா?
கும்மி பாட்டு சத்தத்தோடு அழைக்கட்டுமா? அடி கும்மி பாட்டு சத்தத்தோடு அழைக்கட்டுமா? ஏ தாயான முத்தாரமலா அழைக்கட்டுமா?
அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா?
அறா
தாயான முத்தாரம்மன அழைக்கட்டுமா?
ஓடியா
கடற்கரைய காத்தவள அழைக்கட்டுமா? இந்த கடற்கரைய காத்தவள அழைக்கட்டுமா? என் தாயான இன்னைக்கு தாயான முத்தாரம்மன அழைக்கட்டுமா?
நாகக்கண்ணி செல்ல மகளா அழைக்கட்டுமா? ஏ நாகக்கண்ணி செல்ல மகளா அழைக்கட்டுமா? ஏ தாயான ஆத்தா தாயான முத்தாரமலா அழைக்கட்டுமா?
அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா? என் தாயான முத்தாரம்மன அழைக்கட்டுமா?
அறா
தசரா நாயகிய அழைக்கட்டுமா? தசரா நாயகிய அழைக்கட்டுமா? அந்த ஞானமூர்த்தி ஈசனோடு அழைக்கட்டுமா?
காசி மாதத்தினால் அழைக்கட்டுமா? ஐய புரட்டாசி மாதத்தினால் அழைக்கட்டுமா? தசரா திருவிழாவில் அழைக்கட்டுமா? ஒன்ன தசரா திருவிழாவில் அழைக்கட்டுமா?
அக்கா தங்க எட்டு பேர அழைக்கட்டுமா? அக்கா தங்க எட்டு பேர அழைக்கட்டுமா? என் தாயான முத்தாரம்மன அழைக்கட்டுமா? என் தாயான முத்தாரம்மன அழைக்கட்டுமா?
வேலையான வேலையம்மா, விளையாடு நேரமம்மா, ஏ எத்தாய முத்தாரம்மா, ஆடிவாரா பாடிவாரா, ஆதாரி ஓட்டுவாரா, தாயான முத்தாரம்மா, ஏ குலசை நகர் முத்தாரம்மா, உனக்கு வேலை நல்ல வேலையம்மா, தாய விளையாட நேரமம்மா, உனக்கு வீரப்பல்லா விரிசடையாய், தாய விரித்தான தலைமுடியாய், அவ அப்பு நல்ல சடையழகி, ஹரிராம தங்கையவாள், என் தாயான முத்தாரம்மா, அவ ஆடிவாரா பாடிவாரா, அவ ஆதாரி ஓட்டுவாரா, என் தாயான முத்தாரம்மா, ஏ வாரார வாரார, அவ காளியாக வாரார, கருங்காலி செங்காலி, என் மையான காளி வாராள், என் அக்கவங்க எட்டு பேரும் ஆடி இங்க ஓடி வாரா, என் தாயான காளியம்மா, ஏ ஆதாரி ஓட்டுவாரா, ஏ போடுங்கம்மா ஒரு குலவ,
வேலையான வேலையம்மா, விளையாடு நேரமம்மா, தாயே முத்தாரம்மா, ஆடி வார பாடி வார, அதான் அழி போட்டு வார, தாயான முத்தாரம்மா, குலசை நகர் முத்தாரம்மா, வேலை நல்ல வேலையம்மா, விளையாடு நேரமம்மா, வீரப்பெல்லாம் விரிசடையா, விரித்தாடு தலைமுடியா, அப்போ கடல் அழகு, ஹரிராமன் தந்தையவா, தாயான முத்தாரம்மா, ஆடி வார பாடி வாரா, அதான் அடி போட்டு வாரா, தாயான முத்தாரம்மா, வாராரே வாராரே, வாராரே வாராரே, கருங்காலி செங்காலி, ஐயான காளி வாரா, அக்கா தங்க எட்டு பேரும் ஆடி இங்கே ஓடி வாரா, தாயான காளியம்மா, ஆதாரி போட்டு வாரா, போடுங்கம்மா ஒரு குலவ, பொன்னான மணிக்கிழவ, திருக்காடு தலைமுடியா, தாயான முத்தாரம்மா, காப்பு கலகலங்க, கைகள் ஓசையில, கொட்டோரம் புடவையோரம், கும்மி பாட்டு சத்தத்தோடு,
வீரப்பல்லா விருசடையான், விரித்தான தலைமுடியான், தாயான முத்தாரம்மா, காப்பு கலகலங்க, கைவளைய ஓசையில, கொட்டோடு குலவையோடு, கும்மி பாட்டு சத்தத்தோடு, கை நல்ல மாதத்தில, கடைசி செவ்வாய் கிழமையில, முளப்பாரி வாசலுக்கு அவ ஆதாரி ஓட்டுவாரா, என் தாயான முத்தாரம்மா, என் குலசை முத்தாரம்மா, ஆடி வாராளே.
மாதத்தில, அரிசி மாத்திரமையில, முளப்பாரி வாசலுக்கு அதான் அது போட்டு வாரா, தாயான முத்தாரம்மா, தாயான முத்தாரம்மா.
பேச்சியம்மா, ஐயான பேச்சியலே, ஆறார பேச்சியம்மா,
ஆறாறு
ஒரு கையில
ஒரு
ஒரு பிள்ளையா தாயான பேச்சியம்மா, அவ ஆடிங்க ஓடி வாரா.
மக்களில் அவர் பிள்ளையா தாயான வெற்றியம் ஆடி ஓடி வரா.
ஆயாண்டிய வளர்த்தவள பக்கவான பேச்சியம்மா,
தாயாண்டிய வளர்த்தவரே அங்கையான வெற்றியம்மா இருதயத்தை வளர்த்தவரே சுடுகாட்டு வெற்றியம்மா ஆதாளி போட்டு வரா.
வளர்த்தவள சுடுகாட்டு பேச்சியம்மா, அவ ஆதாடி போடுதாரா வாசலில தாயான பேச்சியம்மா, ஏன் மெத்த பேச்சு நெத்த பேச்சு, ஏ காட்டுவான பேச்சியம்மா, ஏ பொல்லாத பேச்சியம்மா, அவ ஆதாடி போட்டுவாரா.
வாசலில தாயான வெற்றியம்மா மெத்த பேச்சு மெத்த பேச்சு காட்டுவன வெற்றியம்மா பொல்லாத வெற்றியம்மா ஆதாளி போட்டு வரா.
சாமநாடு சாமம் போல
சாமநடு சாமம் போல பரிசாம வேலையில அக்கா தங்க எட்டு பேரோ ஆதாளி போட்டு வரா.
சாம வேலையில அக்காதங்க எட்டு பேரும் அவ ஆதாடி ஓட்டுவாரா. முத்தாரம்மா வாசலில அவ கொத்தோடும் புறவையோடும் கும்மி பாட்டு சத்தத்தோடும் வாராள வாராள என் தாயான பேச்சியம்மா, என் போடுங்கம்மா ஒரு குலவ, என் பொன்னான மணிக்குலவ,
முத்தாரம்மா வாசலில கொட்டோடும் கிழவையோடும் கும்மி பாட்டு சத்தத்தோடும் வாராளே வாராளே தாயான வெற்றியம்மா போடுங்க அவர்கள பொன்னான மணிக்குலவ
கூப்பிட்டா ஓடி வருவாரா, என் முத்தாரம்மா துடியோட்டு ஓடி வருவாரா, அவளை கூப்பிட்டா ஓடி வருவா.
எல்லாரும் ஆடிடுவோம், எல்லாம் ஆடிடுவோம், எல்லாம் ஆடிடுவோம்.
ஹலோ ஹலோ, நேரம் மிக குறைவாக இருப்பதினால் மக்கள் அனைவரும் முளைப்பாரி வெளிவருவதற்கு தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சரியா? ஒவ்வொரு ஊரும் கூப்பிடுவோம். ஒவ்வொரு ஊரா வந்தா போதும், எல்லாத்துக்கும் முளைப்பாரி இருக்கு. தயவு செஞ்சு சொல்றேன், நான் கூப்பிடுறேன் மைக்லயே, நான் ஒவ்வொரு ஊரா கூப்பிடுறேன். அந்த ஒவ்வொரு ஊரா வந்து வந்து முளைப்பாரி எடுத்துக்குவாங்க. சரியா? அது மட்டும் எல்லாரும் அமைதியா இருங்க, நல்லா தண்ணி குடிங்க, தெம்பா இருங்க. ஸ்ரீ முத்தாரம்மா சேனைகள் நடத்தும் மகா பால்குட அபிஷேகம் ஏழாம் ஆண்டு ஐந்தாம் ஆண்டு முளைப்பாரி திருவிழா மிக சீரி சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மிக சீரி சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எல்லாரும் முளைப்பாரி பேரையில இருந்து தயவு செஞ்சு வெளியில வந்துருங்க. முளைப்பாரி வெளியில எடுக்கணும், அதனால எல்லாரும் முளைப்பாரி பறையில இருந்து வெளியில வந்துருங்க. வழக்கமா நீங்க வர மாதிரி வெளியில வந்துருங்க. நேரம் மிக குறைவாக இருக்கு, உங்களுக்கு எல்லாம் தெரியும். அதனால எல்லாரும் தயவு செய்து வெளியில வாங்க. எல்லாரும் வெளியில வாங்க, முளைப்பாரி பறையில இருந்து வெளியில வாங்க. நேரம் மிக குறைவாக இருப்பதினால் மாநில மகளிர் அணி செயலாளர் சுதந்திர செல்வி சுப்பிரமணிய அவர்களை கூட்டத்தை ஒழுங்குபடுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மாநில மகளிரணி துணை தலைவி சுமதி கணேசன் அவர்கள் கூட்டத்தை ஒழுங்குபடுத்துமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். முளைப்பாரி பந்தல்ல யாரும் நிக்க வேண்டாம். முளைப்பாரி பந்தல்ல யாரும் நிக்க வேண்டாம். பெண்கள் கூட்டத்தை இரு தலைவிகளும் ஒழுங்குபடுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இன்னும் சற்று ஐந்தே நிமிடங்களில் அம்பாள் முளைப்பாரி வெளியே வர தயாராக இருக்கிறாள். தயவு செய்து முளைப்பாரி பந்தலுக்குள்ளே இருக்கும் பக்தர்கள் வெளியில் வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மாநில மகளிரணி தலைவி சுதந்திர செல்வி அம்மா அவர்கள் முளைப்பாரி பந்தலின் கூட்டத்தை ஒழுங்குபடுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். மாநில மகளிரணி துணைத் தலைவி சுமதி கணேசன் அவர்கள் கூட்டத்தை ஒழுங்குபடுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். பெண்கள் கூட்டத்தை அமைதிப்படுத்தி ஒழுங்குபடுத்தி வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
இந்தா நான் கரெக்டா பத்து நிமிஷம். பூ- பூஜாரி வந்துட்டு இருக்காப்ல. பூஜாரி கோயில்ல இருந்து வந்துட்டு இருக்காப்ல. இந்தா இப்போ கரெக்டா இப்போ ரெடியா இருங்க, அவ்வளவுதான். ஆ சரி, ஆமா. ஆ கரெக்டா ரெடியா இருங்க, பத்தே நிமிஷம்.
முளைப்பாரி எடு பக்தர் கோடி பெருமக்கள் பெரும்பாலும் கிழக்குல நின்னுங்க. ஏன்னா முளைப்பாரி வாங்கிட்டு நீங்க போய் வந்துக்கலாம்.
கொஞ்சம் இருங்க, நான் ஒரு பத்து நிமிஷம்.
நம்ம சொடலை நம்ம சொடலை அலங்காரம் பண்ணி வச்சிருக்கோம்ல, அந்த பகுதிக்கு வாங்க. சொடலைய நம்ம அலங்காரம் பண்ணி வச்சிருக்க அந்த பகுதிக்கு வாங்க. எல்லாருக்கும் முளைப்பாரி இருக்கு இருக்கு இருக்கு. அதனால உங்களால முடிஞ்ச தட்சணைகளை முளைப்பாரி
சரி ரைட்டு போட்டு.
இப்ப எல்லாரும் கொஞ்சம் நெரிச்சு நிக்காதீங்க, கொஞ்சம் தள்ளி கலக்கமா நின்னுங்க. ஏமா இந்த கொப்பத்தை கொஞ்சம் தள்ளி நின்னுங்க, கிழக்கு பகுதியை நோக்கி நின்னுங்க. மைக்ல அலௌன்ஸ் பண்ண பண்ண எல்லாரும் வாங்க. எல்லாரும் முளைப்பாரி இருக்கு. நான் எழுதி வச்சிருக்கேன், நோட்ல எழுதி வச்சிருக்கேன். நோட்டு பிரகாரம் தான் கூப்பிடுவேன். எல்லாத்துக்கும் இருக்கு. இதே ஒவ்வொரு ஊரா வாங்க.
இங்க இல்ல, அவங்கள முத்தோட நில்லு.
எல்
கண்ணாடி எங்க?
கண்ணாடி ஒரு இதை உடஞ்சிருச்சுடா.
ஆமா.
இவன் எல்லாரும் கொஞ்சம் கிழக்கு பகுதியா அந்த ஸ்பீட் பிரேக்கர் மேல கொஞ்சம் தள்ளி நின்னுங்க, அமைதியா நில்லுங்க. ஒவ்வொரு ஊரா செட்டு செட்டா நில்லுங்க. நம்ம C N village, C N village Lakshmipuram, Karaiyiruppu, Udayapuram, Rayampatti வடக்கு தெற்கு எல்லா ஊர்களையும் எல்லா ஊர்களும் செட்டு செட்டா தனித்தனியா அந்த ஸ்பீடு பிரேக்கருக்கு அந்த பக்கம் நில்லுங்க. நான் தயவு செஞ்சு கூப்பிடுவேன் கூப்பிடுவேன் கூப்பிடுவேன்.
அப்பதான் எந்த முளைப்பாரியே சொல்லுவோம்.
அலௌன்ஸ் பண்ணுவேன் சரியா? எனக்கு ஏற்கனவே இல்ல ஏற்கனவே ஏற்கனவே சொல்லியிருக்காங்க.
அதுக்கு உண்டான பைசாவை.
ஹலோ, ஒரு வெள்ளி கை செயின் சின்ன குழந்தைகளும் நினைக்கிறேன். ஆமா, அதை தவற விட்டுருக்கீங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், பக்தர் பெண் பக்தர்கள் கொஞ்சம் கவனமா கேளுங்க. ஒரு முக்கியமான விஷயம் தயவு செஞ்சு கேளுங்க. நீங்க அணிஞ்சிருக்க நகைகளுக்கு நீங்க தான் பொறுப்பு.
லைவ்ல போட்டிருக்கேன், போய் பாருங்களேன்.
அதனால கும்மி அடிக்கும் பொழுது உங்க நகைகளை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஒரு பின்னூசி போட்டுக்கோங்க, சேஃப்டியா இருக்கும். சரியா? நீங்க கும்மி அடிக்கீங்க, நெருக்கமா இருக்கீங்க. அதனால உங்க நகைகளுக்கு உங்களுடைய உடைமைகளுக்கும் நீங்க தான் பாதுகாப்பு.
ரெண்டு லட்சம்ல போனேன், வீட்டு போவேன்.
அன்பு கவனமா கருத்தில கொள்ளுங்க. இவன் முளைப்பாரி பந்தல யாரும் போகாதீங்க, இங்க வாங்க. தலைவி தலைவியாளர்களும் உறுப்பினர்களும் ஒழுங்குபடுத்துங்கம்மா. ஹலோ
இப்ப லைவா போயிட்டு இருக்கு.
பக்த பெண் பக்தர்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி திரும்பவும் சொல்றேன், உங்களுடைய பொருட்களை நீங்க தான் சேஃபா பாத்துக்கணும்.
இங்க இருந்து எடுத்துக்கிட்டு போங்க,
ஒரு பின்னூசி போட்டுக்கோங்க. நீங்க முளைப்பாரி நெருக்கமா கும்மி இருக்கீங்க.
முத்தாரம் கோயில்.